கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கு இதுகாரும் பதினொன்னிலே ராகு, ஐந்திலே கேது. அரண்மனை கட்டியாச்சு. ஐம்பது லட்சத்துக்கு வீடு கட்டிட்டீங்க, பதினேழு லட்சத்துக்கு ஹுண்டாய் என்ற கார் வாங்கியிருக்கிறீங்க. இது போக மறுபடியும் ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கிறீங்க வீடு கட்டுவதற்கு. இந்த நேரத்திலே தொழில் இது வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட்டிங் நல்ல குரு மூணாம் இடத்தில் நாலு ஏழுக்குடைய பாதகாதிபதியான குரு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து முல்லைக்கு தேறி இருந்த பாரி வள்ளல் போல் நீங்கள் பாரியாக வாழ்ந்தீர்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி என்ன பண்ணுறார் ராகு? பதினொன்னிலே இருந்த ராகு பத்திலே போகிறார். ஐந்தாம் இடத்திலே இருந்த கேது நான்காம் இடத்திற்கு வருகிறார். தாய்க்கு நோயை கொடுத்து ஐசி வார்டிலே போட்டு அவர்களுக்கு வைத்திய செலவு நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்திலே தந்தைக்கு உடல்நலம் பாதித்து அவருக்கு கைகால் நரம்பு வளை நரம்பு சுளுக்கு என்று சொல்லி அவரையும் கொண்டு வைத்தியத்திலே வைத்து யாரையாவது ஒருவரைத்தான் காப்பாற்ற முடியும் என்ற நிலை வருகிற போது ஒருவரை பலி கொடுத்து இந்த நிலை ஏற்கனவே நடந்து கொண்டு இருந்த அந்த வாழ்க்கை இந்த முற்றும் நிறைவு பெறுகிற போது தொழிலே பெரிதாக மாறும். வாகனத்துறை, எந்திரத்துறை, மிஷின் துறை, அகுவா வாட்டர் துறை, இந்த சின்ன பாட்டில் கல்யாண வீடுகளுக்கு சப்ளை பண்ணுவாங்களே சாப்பிடும்போது அந்த மாதிரி வாட்டர், ஒரு லிட்டர் வாட்டர், பத்து லிட்டர் வாட்டர் can, இருபது லிட்டர் can என்று தயாரித்து அந்த தண்ணிக்கு சம்பாத் தண்ணியிலே சம்பாத்தியம். தண்ணினா வேறு மாதிரி போயிடறாங்க. வாட்டர் குடிநீர் செய்து விற்பனை செய்து அதன் மூலியமாக வருமானம். நான்கிலே கேது வருகிற போது காய்கறி வியாபாரம், பழங்கள் வியாபாரம், இப்படி பலதரப்பட்ட தொழில்களிலே உள்ளே நுழைத்து அந்த குரு மட்டும்தான் உங்களுக்கு நல்லா இருக்கார். அந்த குரு ஒருத்தர் மட்டும் நல்லா இருந்து காப்பாற்றலைன்னு சொன்னால் பல சிரமங்கள் வந்துவிடும். ஆக குருவின் தேவனாஞ்ச ரிஷினாஞ்ச குரும் காஞ்சன சந்நிபம் புக்திபூதம் திருலோகேசம் தம்னமாமி பிரகஸ்பதி. ஆறுக்குடைய சனி நாளிலே இருப்பதனாலே உங்களுக்கு சனி பகவானுடைய ஸ்தோத்திரம் சொல்லணும். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்கிரஷம் சாயா மாத்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம். நாலில் கேது அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிங்கிகா கற்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாமிகம் பலாசபுஸ்வ சங்காசம் தாரகா கிரகமஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத்மகம் கோரம் கேதும் பிரணமாமியமன் என்ற மந்திரங்களை சொல்லி ஒன்றரை ஆண்டுகளிலே ஒரு ஆண்டுகள் குருவால் நன்மையும் ஆறு மாதங்கள் ராகு கேது சனியினாலே கெடுதலும் நடைபெறும். அந்த கெடுதலை தவிர்க்க வேண்டுமென்றால் ஆரம்ப காலத்திலிருந்தே இந்த காயத்ரி மந்திரங்களை சொன்னால் ராகு கேது இணைந்து விடுவார்கள் உங்களிடத்திலே. தாயை காப்பாற்றலாம், தந்தையை காப்பாற்றலாம், ஏன் தன்னையை காப்பாற்றிக் கொள்ளலாம். கன்னிராசிக்கு ரெண்டாயிரத்தி மூணு முதல் பத்தொம்போது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் சனி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டினார். நான்கு பத்து அக்டோபர் நான்கு பத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் குருவின் தாக்கத்தால் செல்வச் செழிப்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். வீடு கட்டுங்கள், தொழிலை பெருக்குங்கள், வருமானத்தை பெருக்குங்கள், அன்பான வார்த்தைகளாக காயத்ரி மந்திரங்களை சொல்லுங்கள். நான்கு பேர் உங்களை தூக்கி நிறுத்துகிற போது நாலு கோடி அல்ல நாற்பது கோடிக்கு சொந்தக்காரனாக வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.